நாடு முழுவதும் நடைபெற்ற இளநிலை மருத்துவ படிப்பிற்கான நீட் தேர்வில் என்சிஇஆர்டி புத்தகங்களில் இருந்தே அதிகமான கேள்விகள் கேட்கப்பட்டதாக தேர்வு எழுதிய பெரும்பாலான மாணவர்கள் தெரிவித்துள்ளனர்.
நாடு முழுவதும் இளநிலை மருத்துவ படிப்புக்கான மாணவர் சேர்க்கை நீட் நுழைவுத் தேர்வின் அடிப்படையில் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டுக்கான மருத்துவ படிப்பு மாணவர் சேர்க்கைக்கான நீட் நுழைவுத் தேர்வு நடைபெற்றது. நாடு முழுவதும் ஒட்டுமொத்தமாக இருபத்தி நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் நீட் தேர்வு எழுதினர். தமிழ்நாட்டில் ஒரு லட்சத்து இருபத்தைந்தாயிரம் மாணவ மாணவிகள் நீட் தேர்வு எழுதினர். இந்நிலையில் நாடு முழுவதும் பிற்பகல் இரண்டு மணிக்கு தொடங்கிய தேர்வு மாலை ஐந்து இருபது மணிக்கு நிறைவடைந்தது. tamil, ஆங்கிலம், ஹிந்தி, மலையாளம் உட்பட பதிமூன்று மொழிகளில் நடைபெற்ற இந்த தேர்வில் வினாத்தாள் எதிர்பார்த்த அளவிற்கு எளிதாக இல்லை என்றும், இயற்பியல் பாடப்பிரிவில் கேட்கப்பட்ட கேள்விகள் சற்று கடினமாக இருந்ததாகவும் தேர்வை எழுதிய பெரும்பாலான மாணவர்கள் தெரிவித்துள்ளனர்.
பயாலஜி, கெமிஸ்ட்ரி நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனேன். ஃபிசிக்ஸ் ஓரளவு பண்ணிட்டு போனேன். ஓகே, மாட்ரேட்டாக இருந்துச்சு.
நீங்கள் போன இது ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டுங்களா, செகண்ட் அட்டம்ப்ட்டுங்களா?
இது செகண்ட் அட்டம்ப்ட்.
சரிங்க. போன வருஷம் எப்படி இருந்தது, இந்த வருஷம் எப்படி இருந்தது?
போன வருஷம் எக்ஸாம் டுவெல்த் முடிச்சுட்டு சும்மா ஒரு பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி போய் பண்ணேன்.
எடுத்துகிட்டு இருக்கேன் சார். எப்படி இந்த எக்ஸாம்ஸ் எக்ஸாம்ஸ் வந்து எப்படி எப்படி டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி இருந்தீங்க நீங்கள்? எப்படி எழுதுனீங்க?
டை டைம் மேனேஜ் டைம் மேனேஜ்மெண்ட் தான் கீப்பப் பண்ண முடியல ஆக்சுவலி என்னால். மற்றதெல்லாம் ஓகே.
நீங்கள் உங்களுக்கு ரொம்ப டஃப்பான சப்ஜெக்ட் எதனா இருந்ததுங்களா அதில்?
ஃபிசிக்ஸ் தான் டஃப் எனக்கு.
ஆ.
மற்றதெல்லாம் ஈஸியாக தான் இருந்துச்சு.
எக்ஸாம் நான் எதிர்பார்த்தது வந்துச்சு. நிறையா ப்ராக்டிஸ் பண்ணோம். இன்ஸ்டியூட்டில், கோச்சிங் சென்டரில் நிறையா கொடுத்த கொஷின்ஸ்லாம் நிறையா வந்துச்சு. பயாலஜி நல்லா எப்பயும் போல் ஈஸியாக தான் இருந்துச்சு. என்சிஆர்டியில் தான் வந்துச்சு. கெமிஸ்ட்ரியும் என்சிஆர்டிலேருந்து தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபிசிக்ஸ் கொஞ்சம் நிறையா ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தா நல்லா எழுதிருக்கலாம். ஃபிசிக்ஸ் கொஞ்சம் டஃப்பாக இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது.
கெமிஸ்ட்ரி ஈஸியாக இருந்தது. பயாலஜி வந்து கொஞ்சம் லென்த்தியாக இருந்தது. அதனால ஃபிசிக்ஸ் பார்க்கவே டைம் இல்லை.
எல்லாருமே பயாலஜி கொஞ்சம் கஷ்டமா இருந்ததுன்னு கேட்க முடியுது. என்ன பிரச்சனை அதுல?
ஆ, அது ரொம்ப படிக்க லென்த்தியாக இருக்குது.
என்ன?
ஸோ டைம் அதிலே போயிடுச்சு. அப்புறம் கெமிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் ஃபிசிக்ஸ் படிக்க டைமே பத்தலை. ஸோ அதனால கொஞ்சம் தான் அட்டன் பண்ண முடிஞ்சது.
ஏன்னா நீங்க ட்ரைனிங்ல எடுத்தது எல்லாமே ஏற்கனவே நீட் எக்ஸாம்ல இருந்த கேள்வி வச்சு தான் ட்ரைனிங் எடுத்திருக்கீங்க இல்லையா?
ஆ ஆமாம்.
அதுல இருந்த மாதிரி இதுல இல்ல.
ஆ இருந்தது, கொஷின்ஸ்லாம் இருந்தது. பட் என்னால் ஃபிசிக்ஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியல.
ஓ.
மேலும் நீட் தேர்வில் என்சிஇஆர்டி புத்தகங்களிலிருந்தே அதிகமான கேள்விகள் கேட்கப்பட்டதாக தேர்வெழுதிய பெரும்பாலான மாணவர்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் மாநில பாடத்திட்டத்தில் படித்து தேர்வெழுதிய மாணவ மாணவிகள் விடைகள் எழுத சிரமப்பட்டதாகவும் அவர்கள் கூறியுள்ளனர். நீட் தேர்வு இந்தியாவிற்கு வெளியே பதினான்கு நகரங்களில் தேர்வு நடைபெற்றதும் குறிப்பிடத்தக்கதாகும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.